perumalmurugan சிறுகதைகள். செக்கலி. வாசிப்பது சந்தீப். வளவை விட்டுச் சுடுகாட்டை நோக்கிப் போகும் நெடுந்தடம் அது. கால்கள் முளைத்து அழுக்குத் துணி மூட்டை நடந்து கொண்டிருந்தது. நீர் நிறைத்த பரிபோல துளியும் அசைவில்லை. வெயிலில் அதன் கனம் இன்னமும் கூடியது. எதிரில் இருந்து பார்ப்பவர்களுக்குத்தான் அந்த துணி மூட்டைக்குள் கொக்கியாய் வளைந்து புதைந்திருக்கும் தலை தெரியும். நடந்து நடந்து நடப்பதே தன் வேலை என்பதாய் சலிப்பும் சோர்வும் மண்டிய கால்கள் தூரத்தில் ஆலமரம் நிழல் விரித்து அழைத்தது. முதுகில் பாரமேறிய காலம் தொட்டு அந்த மரம் அவளுக்குப் பழக்கம். அழுக்கு எடுக்காமல் வெறுமனே வரும் நாட்களில் கூட அங்கே சிறிது நின்று இளைப்பாற மறந்ததில்லை. வெயில் புழுதிக்குள் கால் அளைய நடந்து ஆலமரத்தடி மேடைக்கு வந்தாள். அப்போதுதான் முதல் குரல் எழுந்தது. தெளிவாகவே கேட்டது. கரகரத்து சாவகாசமாய் இடைவெளி விட்டு நீட்டி முழக்கிய குரல். கண்களைச் சுருக்கி தரை முழுவதும் படரவிட்டாள். வெட்டப்பட்டு முளை மழுங்கிய விழுது கால்கள் அசையாமல் நின்று கொண்டிருந்தன. மண்டிக் கிடந்த சருகுகளும் பழுத்த இலைகளும் கூட எந்தச் சலனமும் இல்லாமலிருந்தன. அண்ணாந்து பார்க்க முடியவில்லை. மூட்டை பின்னால் இழுத்தது. வெயிலை விழுங்கி அசைய முடியாமல் படுத்திருந்த நிழல் என்றுமில்லாத பயத்தை ஊட்டியது. மீண்டும் குரல் வருமாவென எதிர்பார்த்தாள். தாமதித்து நின்றாள். காணோம். நடக்கும்போது இருப்பதை விட பல மடங்கு நிற்கும்போது கனம் கூடியது. மூட்டையை அவிழ்த்து இறங்கிக் கொஞ்சம் உட்காரலாமா, போய்விடலாமா? தயக்கம். குரல் உண்மைதானா? ஒரு புழு பூச்சி கூட அண்டாத இந்த நேரத்தில் என்ன வந்துவிடும்? எதற்கு வீண் பயம்? கழுத்து முடிச்சுகளை லேசாகத் தளர்த்தி குந்த வைத்தது போல குனிந்தாள். மூட்டையைக் கல்லில் உட்கார வைத்து அவிழ்த்து விட்டாள். தேமே என்று படுத்துக் கொண்டது அது. வேர்வையை வழித்து எறிந்துவிட்டு முந்தானையால் விசிறிக்கொண்டாள். கண் கிறங்கியது. உட்காருவதற்கென்றே போட்டிருந்த பலகைக் கல்லில் மெல்ல அமர்ந்தாள். மூட்டையில் தலை சாய்த்தாள். மீண்டும் குரல். விழுத்தி திடுக்கிட்டு சட்டென எழுந்து கொண்டாள். முதலில் வந்த குரல் இல்லை. இது ஒரு மின்னல் போல முடிந்துவிட்டது. கிறக்கம் சுத்தமாகப் போய் அடித்துக் கொண்டது மனசு. பார்வையை உயர்த்தினாள். இலை இடைவெளிகளில் பாய்ந்த கதிர்கள் பட்ட கண்கள் கூசின. நெற்றியில் கைகுவித்துப் பார்த்தாள். குறுக்கி முறுக்கி வளைந்தோடிய கிளைகள் மூச்சுற்று நின்றன.
மருந்துக்குக் கூட ஒரு குருவி, காக்காய்களைக் காணவில்லை. காற்று எங்கோ ஒளிந்து கொண்டது. எல்லாம் மெளனத்தில் உறைந்திருந்தன. கைகுவித்து பொழுதை பார்த்தாள். மணி சரி 12 இருக்கும். போய் பிசாசுகளுக்கு உகந்த நேரம். இதற்கு முன் இந்த மாதிரியான நேரத்தில் வந்ததில்லை என்று ஏனோ தோன்றியது. ஒருபோதும் நினைக்காத எண்ணங்கள் வந்தன. இந்த மரத்தில் எத்தனையோ பிணங்கள் தொங்கியிருக்கின்றன. இளவயதில் அறுத்துப் போய் வெள்ளை சேலை கட்டமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தும் தோற்றுப் போன அத்தப்பன் மகள், புருஷனின் சந்தேகத்தைப் போக்க உயிர் விட்ட அருக்காணி, பைத்தியம் போல 4-5 நாட்கள் இங்கேயே உட்கார்ந்திருந்து விட்டுச் செத்துப் போன கந்தன், யார் யாரோ நினைவுக்கு வந்தார்கள். தனியாய் இருக்க பயந்து செத்துப்போன 3 மாதங்களுக்குள் அவர்கள் கூப்பிட்டுக் கொண்டவர்கள் தெரிந்தார்கள். நிழலுக்குள்ளும் வேர்த்தது. மூட்டையைத் தாக்கிக் கட்டிக்கொள்ள நகர்ந்தாள். விழுத்தி ஷு இழுத்து வளைத்து ராகமிட்டது ஒரு பால் குரல். குரல் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருப்பது போலிருந்தது. பேய்களுக்கு இத்தனை இளகிய குரலா? குரல் மாற்றிக் கூப்பிடலாமில்லையா? இப்போது கொஞ்சம் தைரியம் வந்தது. துணிமூட்டையை அப்படியே போட்டுவிட்டு ஆலமரத்தை சுற்றி வந்தாள். பாம்புக் கூட்டம் எழுந்துயர்ந்து பின்னிக் கிடப்பது போன்றிருந்த அந்த அடிமரப் பொந்துகளில் எவரையும் காணோம். மீண்டும் பயம் கவ்வியது. மரத்தின் மேல் இருந்து காக்கா என்றது ஒற்றைக் காக்கை. துணைக்கு ஆள் கிடைத்துவிட்டது போல மனசு தளர்ந்தது. அண்ணாந்து அதைத் தேடினாள். அரக்கக் குடையாய் விரிந்து மூடியிருந்த மரத்தின் இலைகளோடு ஒன்றும் தெரியவில்லை. அரவமற்ற அத்துவானக் காட்டில் சிக்கிக் கொண்டதாய் உணர்ந்தாள். சுடுகாட்டுக்குள் மேயும் கழுதையையாவது சீக்கிரம் பார்த்துவிட்டால் பயம் விட்டுவிடும். மூட்டையைத் தாக்கிக் கட்டிக்கொண்டாள். விழுத்தி விழுத்தி. இரட்டைக் குரல் காதருகில் கிசுகிசுத்தது. உடம்பு வெடவெடக்க ஆயா மாரியாயா யு என்று மனசு முணுமுணுத்தது. எந்தப் பக்கமும் திரும்பிப் பார்க்காமல் நடையைக் கட்டினாள். வெளுத்தி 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 வெளுத்தி. குழு பாடகர்களின் தொண்டையைத் தகரத்தால் அறுத்தது போல நாராசமாய் குரல்கள் வந்தன. வட்டமிட்டுச் சுற்றிலும் கண்களை ஓட்டினாள். ஒன்றும் தெரியவில்லை. மூட்டையின் மேல் யாரோ உட்கார்ந்து கொண்ட மாதிரி கனம் அழுத்தியது. பிசாசுகளின் குரல்தான் இது. எப்போதும் ஒண்டியாய் வருபவர்களைக் கூட்டி பண்ணுவதில் பிசாசுகளுக்கு தனி உற்சாகம். குரல்களின் ஓரத்தில் லேசாய் சிரிப்பு ஒட்டிக் கிடந்ததை உணர முடிந்தது. தூய் தூய் என்று சத்தமிட்டாள்.
நடுக்கத்தோடுதான் குரல் எழுந்தது. இனி இதையொன்றும் சட்டை செய்யாமல் நடப்பதுதான் நல்லது. மரத்தின் உள்ளிருந்து வெளியேறுவதற்குள் சிரிப்பு பொழிந்தது. பற்கள் அவள் உறுப்புகளைக் கவ்விழுக்கக் கூசின. சிலிர்த்து அண்ணார முயன்றாள். தடித்த கிளைகளில் திடீரென ஆங்காங்கே தலைகள் முளைத்தன. அவள் பார்ப்பதைக் கண்டதும் மாயமாய் மறைந்தன. சிரிப்பு மட்டும் எதிரொலித்தது. அடித்தொண்டையில் எகத்தாளமிட்டது ஒரு குரல். விழுத்தி டு. அதே சமயம் ஆலம்பழம் ஒன்று சொத்தென்று அவள் மூட்டை மேல் விழுந்து தேங்கி நின்றது. பொத்துக்கொண்டது போல மறுபடியும் சிரிப்பு. எங்கோ ஒரு மூலையில் இருந்து ஹே ஹே டு என்று ஒற்றை பழைப்பு சிரிப்பு. அதற்கு அனுசரணையாய் மொத்தச் சிரிப்புகள். கோமாளி தலை கொண்ட ஒன்று ஆலம்பழத்தை வீசியது. அது சரியாக அவள் தலைமேல் வந்து விழுந்தது. உடனே புழுத்த ஆலம்பழங்கள் கல்மாரியாய் அவள் மேல் விழுந்தன. தலையை குனிந்து கொண்டு அவள் மூட்டை எகிற வெளியே ஓடுவதைக் கண்டு கெக்கலி கொட்டியது சிரிப்பு. விழுத்தி விழுத்தி என்றபடி மரத்தின் மேல் இருந்து தலைகள் குதித்துப் பாய்ந்தன. பெரிதும் சிறுசுமாய் ஏழெட்டு குட்டி பிசாசுகள் விழுதுகளைக் கொஞ்சி ஊஞ்சலாடின. சந்தோஷம் கொண்டு கத்தின. இதுவரை வேண்டும் என்றே ஒளிந்து கிடந்தது போல பறவைகளும் சேர்ந்து கொண்டன. மரத்தை விட்டு தடத்துக்கு ஓடி வந்து ஆசுவாசம் கொண்டாள். வெயில் நிழலை விட குளுமையாயிருந்தது. ஊதிப் பெருத்து மூட்டை கனம் கூடியிருந்தது. கல்லை வைத்துக் கட்டியிருப்பது போல நெஞ்சில் ஏறியது. ஓடி வந்ததில் மூச்சிரைத்தது. தப்பித்து வந்துவிட்ட நிம்மதி. கழுத்தை ஒடித்து திரும்பிப் பார்த்தாள். சந்தோஷம் நிலைக்கவில்லை. பின்னாடியே மிதந்து வந்தன அவைகள். குதிப்பும் ஆட்டமும் வெண்புழுதிக்குள் கால்கள் அற்றுப் போயிருந்தன. வெளுத்தி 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 ஓடுவது போல நடந்தாள். திரும்பிப் பார்க்கவில்லை. குரல்களை வைத்தே அவற்றின் அண்மையை உணர்ந்தாள். இப்போது வந்து மேலே விழுந்வை ஆலம்பழ அளவிலிருந்த கற்கள். சில கற்கள் மண்டையில் பட்டு எகிறின. புடைத்துக் கொண்டும் இரத்தம் கசிந்தும் வலி கூடிற்று. தொட்டுப் பார்க்கவும் முடியவில்லை. அதற்கு மேல் வேகம் கூட்டி ஓட முடியவில்லை. கால்கள் பின்னிச் சோர்ந்தன.
மூட்டை எகிறி எகிறி முதுகில் விழுந்தது. எங்கும் வெண்புழுதி சூழ்ந்தது. மூச்சுவிட முடியவில்லை. குரல்கள் தேய்வது போல இருந்தது. திரும்பினாள். புழுதிக்குள் எதுவும் தெரியவில்லை. என்றாலும் துரத்துவது நின்றுவிட்டதை உணர்ந்தாள். வெயிலின் தகிப்பு, புழுதியின் சூடு தாங்காமல் அவை நின்றிருக்கலாம். மெல்ல அடி வைத்தாள். தொண்டே தகித்தது. வேர்வையைத்தான் குடிக்க வேண்டும். இந்த வயசுக்கு இப்படி ஓட்டமும் நடையும் தாழாது விழுந்து விடுவது போல கால்கள் சோர்ந்தன. தடத்துக்குக் கொஞ்சம் விலகி பனை மரத்து நிழல் ஒன்று அதன் காலடியில் கிடந்தது. ஓய்ந்தது. அதில் உட்காரப் போனாள். மூட்டையை தளர்த்தி தொப்பென்று போட்டு அதன் மேலேயே உட்கார்ந்து கொண்டாள். கண்களுக்குப் படலமாய் எதிரில் தெரிந்தன புழுதியும் காற்றும். அவற்றில் மிதந்து வந்தன குரல்கள். விழுத்தி, விழுத்தி, இனி ஓட முடியாது. குரல்கள் மெல்ல உயர்ந்து அருகணைந்தன. ஒரு கணத்தில் ஏதோ ஞாபகம் வந்தவள் போல் காலில் இருந்த தோல் செருப்பைக் கழற்றிக் கையில் பிடித்துக் கொண்டாள். துய் துய், ஓடுங்கடா பெசாச்சு கழுதைவளா என்று சத்தம் கொடுத்தாள். செருப்புக்குப் பயந்து குரல்கள் ஒடுங்குவதாய்த் தோன்றியது. துய் துய் என்று நடுக்கமில்லாமல் சத்தம் எழுப்பத் தொடங்கினாள். மக்கள் தளம், செப்டம்பர், அக்டோபர் 1995. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.